ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் வந்து சமத்துவ பொங்கல் வந்து ரொம்ப விமர்சையாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். அதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணுன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்றேன். அதை வந்து ஷேர் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ் பாருங்கள், வாழை மரம் லைட்டு செம்மையாக இருந்தது. இந்த பார்க் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான பார்க்குன்னு வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாமே எல்லா வகையான மூலிகையும் வந்துட்டு இந்த பார்க்கில் இருக்குது. கண்டிப்பாக அது இன்னொரு டைம் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இங்கே பாருங்கள், சமத்துவ பொங்கல் எல்லாருமே எல்லா மதத்தினரும் சேர்ந்து வந்து நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம். இதில் வந்து எந்த வித இதுவும் பாகுபாடும் கிடையாது. குழந்தைங்க எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு செம்மையாக அன்னைக்கு வந்துட்டு பார்க்கவே ஒரு திருவிழா கோலம் மாதிரி இருந்தது. ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இங்கே பங்கேற்கணும் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக கலந்துக்கோங்க. பொங்கலுக்கு முன்னாடி வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் இதை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க எப்போதுமே, இயர் பை இயரு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே பாருங்கள், எல்லாருமே வந்து லைன் இது பண்ணிட்டு இங்கே வந்து ஒரு டோக்கன் வந்து நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அவங்களே எல்லாமே நேம் கொடுத்தோன்னா அவங்களே எல்லாமே வந்து தந்துடுவாங்க. பொங்கலுக்கான ஜாமான் எல்லாமே, கரும்பு கூட எல்லாமே கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்க, எல்லாருமே லைன் கட்டி வரிசை கட்டி செம்மையாக பண்ணாங்க. எல்லாம் அப்படியே பார்க்கவே அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தது. இது வந்து மூலிகை பார்க்கு. இங்கே வந்து எல்லாமே இருக்குது. தூதுவளை, ஓமவல்லி, நொச்சி எல்லாமே, தும்பை, மருதாணி எல்லாமே இருக்குது. கரிசலாங்கண்ணி எல்லா வகையான மூலிகையுமே இருக்குது. இங்கே பாருங்க, கொக்காளி ஆட்டம்லாம் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா இது வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் பார்க்கவே முடியாதுன்ற சுச்சுவேஷன் மாதிரி இருந்தது. இப்போல்லாம் இங்கே பாருங்க, புலி ஆட்டம். இப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து ஒரு நல்ல கலையை வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலாம். அந்த மாதிரி என் குழந்தைங்களாம் ரொம்ப ஹாப்பியாக பார்த்தாங்க. பரவாயில்ல, இவ்வளோ இது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து கொடராட்டினம். கொடராட்டினம்லாம் ஃப்ரீ தான். குழந்தைங்க நாங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன் சமத்துவ பொங்கல்ங்கிறது எல்லா மதத்தும் சேர்ந்து வந்து பண்ணோமா, ரொம்ப ஜாலியாக இருந்தது. இங்கே பாருங்க, மாட்டு வண்டி பயணம். என் குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இது பண்ணாங்க.
அரசாங்க அதிகாரிகளுக்கு வழங்கப்பட உள்ள கேடயங்களை, நினைவு கேடயங்களை எடுங்க.
நானும் சின்ன பிள்ளையா இருக்கச்சு எங்கள் சித்தப்பா வீட்லேயே மாட்டு வண்டி இருந்தது. அப்போ வந்து நாங்கள் வந்துட்டு எங்கள் தோட்டத்துக்குலாம் நாங்கள் மாட்டு வண்டியில் போவோம்.
மழையின் காரணமாக சார், இந்த நிகழ்ச்சி நிரல்ல கொஞ்சம் மழையின் காரணமாக கொஞ்சம் அவசரமாக இருக்கு, கொஞ்சம் மன்னிச்சுக்கணும் அதெல்லாம்.
இப்போ என் குழந்தைங்களுக்குலாம் அதெல்லாம் வந்து ரொம்ப பார்க்கவே புதுமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் வந்து என் குழந்தைங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஐ மாட்டு வண்டியில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஏற்றி விட்டோம்.
அடுத்தது மிஜா புயல்ல அந்த அணையேரியிலிருந்து கோயிலம்பாக்கம் ஏரிக்கு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆணைக்கிணங்க விரைவாக செயல்படுத்திய பிடபிள்யூடி அதிகாரி எல்லாம் மேடைக்கு வாங்க.
ரொம்ப ஹாப்பியாக எல்லாமே அவ்வளோ பாதுகாப்பாக, போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே இது பண்ணாங்க.
அவங்களுக்கு பாராட்டு வகையில் மிஜா புயல்ல பணியாற்றிய PW Mahendrakumar, PWD inspector Saravanan கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் போட்டு இப்போ வந்துட்டு இந்த மிக்சம் புயலில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிற விதமாக எல்லாத்துக்குமே பொன்னாடை போற்றி எல்லாமே பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணாங்க எல்லாமே.
ராஜா சந்தானம் அவர்களுக்கு நமது சட்டமன்ற
இங்கே பாருங்க, இங்கே போஸ்டரில் இருக்க ஷாப் எல்லாமே வந்துட்டு கடைகள், சிறு குறு தெரு கடைகள் எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. ஸ்டால் மாதிரி எல்லாமே இருந்தது.
இங்கே பாருங்கள், ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு எல்லாமே வந்துருந்தது. நாங்கள் உள்ளே போயிட்டு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணோம். இங்கே பாருங்க, கேக்லாம் இருந்தது, கப் கேக்கு, ப்ரௌனிலாம் இருந்தது. என் குழந்தைங்களாம் ரொம்ப ஹாப்பியாக இது பண்ணாங்க. எல்லாமே ஹோம்மேடு. ஏன்னா வந்து உமன் எம்பவர் மாதிரி பெண்களுக்கு வந்துட்டு ரொம்ப முன்னுரிமை கொடுக்குற மாதிரி, அவங்க சுய தொழிலை வந்து ஆதரிக்கிற மாதிரி இது வந்து எல்லாமே பண்ணாங்க. நெக்ஸ்ட் அல்வா கடை. அல்வா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் கூட நெல்லை அல்வா வாங்கினோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ பாருங்க, லேடிஸ் தான் எல்லாமே இது பண்ணுறாங்க. ஏன்னா அவங்கள ஊக்குவிக்கிற விதமாக இதெல்லாம் வந்து இது பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என் குழந்தைங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆர்கெஸ்ட்ரா வந்து பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கெல்லாம் போயிட்டு உட்காந்து அதுக்கெலாம் நிழற்கூட மாதிரி பண்ணி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், குழந்தைங்களாம் ரொம்ப ஒவ்வொரு இதுவுமே நாங்கள் தெரிவிக்கிற மாதிரி சூப்பராக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக நாங்களாம் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். குழந்தைங்க அதை விட ரொம்ப, ஏன்னா எல்லா குழந்தைங்களும் மீட் பண்ணி எல்லாருமே நாங்களும் வந்துட்டு அந்த சைடு இருக்கவங்களெல்லாம் அன்றைக்கி தான் பார்க்குற மாதிரி, இவ்வளோ நாள் இவங்களாம் எங்கே போனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது மாதிரி. ஆனால் அன்னைக்குன்னு வந்து எல்லாத்தையும் பார்த்தது வந்து இவங்களும் இந்த ஏரியாவில் இவ்வளோ மக்கள் இருக்காங்களானே தெரிய வருது. அந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்துட்டு லஞ்சு கொடுத்தாங்க. லஞ்சு வந்துட்டு பஃபெட் மாதிரி சூப்பராக இருந்தது. சாப்பாடு, பொங்கல் எல்லாமே கொடுத்தாங்க. பொங்கல், வெஜிடபிள் பிரியாணி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், அந்த மாதிரி எல்லாமே கொடுத்தாங்க. எந்தவித பாகுபாடும் இல்லாமல் போலீஸ் பாதுகாப்போட எல்லாமே பிரம்மாண்டமாக நடந்ததுன்னு தான் சொல்லலாம். இங்கே பாருங்கள், ஆர்கெஸ்ட்ரா ரொம்ப விமர்சையாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக வந்துட்டு இந்த பொங்கல் விழா வந்து எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்துட்டு பார்த்து ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Okay, thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.